நம்பி ஆரூரர் பெருந்தகை துருத்தி பெருமானை போற்றிய பிறகு பல்வேறு திருத்தலங்களை பணிந்து திருவாரூருக்கு வருகிறார். அவர் வருகிற அந்த நேரத்தில் பரவையுன் மண்டலி என்று சொல்லப்பெறுகின்ற பெருமானை போற்றி பரவுகிற பொழுது அருளிய திருப்பதிகம் இந்த பதிகமாகும். பெருமானிடத்தில் காவாய் காவாய் என்று விண்ணப்பிக்கக்கூடியதாக அமையப்பெற்றது இந்த பதிகமாகும். பெருமானே, உன்னை நான் நாவாரச் சொல்லுகிறேன், நீ என்னை காக்க வேண்டியது உனது கடன் என்ற முறையில் தூவாயா தொண்டு செய்வார் படு துக்கங்கள் காவாய். தொண்டு செய்பவருடைய துயரத்தை தீர்த்து காப்பது உனது கடன். தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. இது முன்னையே சொல்லிட்டார். எங்க முதல் பாட்டிலேயே சொன்னனே சாமி, கொஞ்சம் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறார். ஏற்கனவே நீங்கள் சொல்லித்தானே பாடினேன், பித்தா அப்படின்னு பாடுன்னு சொன்னேன். அப்போ இந்த முதல் சொல்லு மட்டுமா நீ கொடுத்த? கொடுத்த மொத்தமே நீதாயா கொடுத்த. நீயே என்னை பாட வச்சு போட்டு இப்போ நீயே தொண்டு செய்வங்களை காக்கலைன்னா நாளைக்கு மக்கள் கேட்பாங்கல்ல, இந்த சாமி காப்பாற்றினாராயா, தொண்டு செய்தவரை காப்பாற்றலைன்னு கேள்வி வந்துருமே, அதனால் காவாய் என்று கேட்கிறார். கண்டு கொண்டு ஐவர் காக்கிலும் நாவால் உன்னையே நல்லன சொல்லுவேன் அப்படின்னு பெருமான்கிட்ட வேண்டி நிற்கிறார். இந்த திருப்பதிகம் பாடி பெருமானிடத்தில் பறவையின் மண்டலி அம்மானே என்று போற்றி பரவுகிறார் நம்பி ஆரூர பெருமான். பண் பஞ்சமம்.
தூவாயா தொண்டு செய்வார் படுதுக்கங்கள் காவாயா கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் நாவாயால் உன்னையே நல்லன சொல்லுவேற்கு ஆவாயல் பரவையுள் மண்டலி அம்மானே.
பொன்னானே புலவர்க்கு நில் புகழ் போற்றலாம் தல்லானே தன்னை புகழ்ந்திடும் தற்சோதி.
நானே செக்கர்வானத்து இளைஞாயிறு அன்னானே பரவையுள் மண்டலி அம்மானே.
தாமாராதுன்னையே நல்லன சொல்லுவார் கோமாரில் புண்ணிய புண்ணியமானானே.
மாறா பிணம் இடுகாடுகந்தாடுவாய்க்கு ஆமாரில் பரவையுள் மண்டலி அம்மானே.
போக்குவேன் உன்னையே நல்லன நோக்காமை காக்கின்றார் கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும்.
வாக்கென்னும் மாமலை கொண்டு உன்னையல் மனத்து ஆக்கின்றேன் பரவையுள் மண்டலி அம்மானே.
பல்ஜேரும் மெல் அடியாளை ஓர் பாகமாய் நல்ஜேரும் நல்மணி கண்டம் உடையானே.
நெஞ்சேற நின்னையே உள்கி நினைவாரை அஞ்சேல் எல் பரவையுள் மண்டலி அம்மானே.
அம்மானே ஆகம சீலர் கருள் நல்கும் பெம்மானே பேரருளாளல் விட ஊரல்.
அம்மானே தள் தமிழ்நூல் புலவாடற்கோர் அம்மானே பரவையுள் மண்டலி அம்மானே.
விண்டானே மேலையார் மேலையார் மேலாய எழுந்தானே எழுத்தொடு சொல் பொருள் எல்லாம் முன்.
கண்டானே கண்தன்னை கொண்டிட்டு காட்டாயே அண்டானே பரவையுள் மண்டலி அம்மானே.
காற்றானே கார்முகில் போல்வதோர் கண்ட தெம் கூற்றானே போல்வளையாடே ஓர் பாகமாய்.
நீற்றானே நீள் சடைமேல் நிறைவுள்ளது ஓர் ஆற்றானே பரவையுள் மண்டலி அம்மானே.
ஆற்றானே செடியேன் நான் செய்வினை நல்லன செய்யாத கடியேன் நான் கண்டதே கண்டதே தாமுறும்.
கொடியே நான் கூறுமாறு உன் பணி கூறாத அடியே நான் பரவையுள் மண்டலி அம்மானே.
கரந்தையும் வன்னியும் மத்தமும் பூவிளம் பரந்த சீர் பரவையுள் மண்டதியம்மானே.
நிரம்பிய ஊரல் உரைத்தன பத்தீவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலோரே.
பத்து இவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலாரே.
ஏ ஏ.
நம்பி.